வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nifty 50யோட 15 நிமிஷம் சார்ட்டு. நிஃப்டி பார்த்தோம்னா தொடர்ந்து மூணாவது நாளாக பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. இன்னைக்கு ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே இது தொடர்ந்து ஓப்பன் ஆகுதுன்னா நம்மளோட முதல் டார்கெட்டாக 22,651. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, பார்த்துக்கோங்க. இந்த 650 கிட்ட இந்த இடத்துல நம்ம ஜோன் செட் பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழேயும் ஒரு 30லேருந்து 40 பாயிண்ட்டுகள் நீங்கள் ஜோன் செட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த டார்கெட்டாக 22,759 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த இங்கே நமக்கு அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு ஜோன் செட் பண்ணிக்கோங்க. ஜோன் பண்ணி இந்த ஜோனுக்குள்ளே என்ட்ரி ஆகுதா நம்ம முத பார்க்கணும். என்ட்ரி ஆகி மார்க்கெட் வந்து இதை விட்டு வெளியில் மூவ் ஆச்சுன்னா அடுத்த டார்கெட் நமக்கு 22,962 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே ரீச் ஆயிடுச்சுனாலே அடுத்து நமக்கு 23,000 தான் அடுத்த டார்கெட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ட்ரி ஆகாமலேயே ஒரு சில நேரங்களில் நமக்கு திரும்ப மார்க்கெட்டோட போக்கு மாற்றம் ஏற்படும். அதனால இந்த ஜோன் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் வந்து இறங்குதுன்னா 22,340 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இங்கே நமக்கு இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி இந்த ஜோனை விட்டு வெளியில எக்ஸிட் ஆகி இன்னும் தொடர்ந்து கீழ் நோக்கி இறங்குது அப்படின்னு பார்த்தோம்னா 22,137 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஜோனுக்குள்ளேயும் என்ட்ரி ஆகி ஜோன்ல எக்ஸிட் ஆகாம, அதாவது அதோட போக்கு மேல் நோக்கி மாறாம தொடர்ந்து கீழ் நோக்கியே நகர்ந்துச்சுன்னா 22,029 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இங்க நமக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பாட்டம் இருக்கு. இப்போ இந்த பாட்டம் இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல பாட்டம் தொட்டுச்சுன்னா கண்டிப்பா இங்க ஒரு நமக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மணி நேர சார்ட்டு. இங்கே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல், இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இன்ட்ராடேக்கு இந்த லெவல்ஸ் நமக்கு 15 மினிட்ஸ் ஃப்ரேமு அல்லது 10 நிமிஷ ஃப்ரேமில் இல்லை 5 நிமிஷம் டைம் ஃப்ரேமில் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு குளோனிங் சேனல். இப்போ ரெண்டாவது சேனல்லேருந்து முதல் சேனலுக்குள்ளே நமக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ட்ரேடிங் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த லைனை டச் பண்ணல. இந்த லைன் எங்கே இருக்குன்னா 22,600, அதாவது 22,600க்கு மேலே நமக்கு இந்த இடம், அதாவது முதல் ரெசிஸ்டன்ஸ் ஜோனை ரீச் பண்ணும் பொழுது ஒரு மார்க்கெட்டில் ஒரு மாற்றம் வரலாம். இப்போ இந்த மாற்றம் வரும்போது நம்ம அடுத்த கட்டம் மேல் நோக்கி போனாலும் பை ஆர்டர் போடுறதுக்கு அதுக்கான பிளானிங், எந்த டார்கெட்டில் செட் பண்ண போறீங்க எல்லாம் ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி கீழே மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகி கீழே இறங்குதுன்னா எங்கே வரைக்கும் மூவ் ஆகலாம். முதல்ல பைவட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம டார்கெட்டு, அடுத்த டார்கெட் வந்து சப்போர்ட் லெவல் 1 வரைக்கும் டார்கெட் வச்சு பிளானிங் எல்லாம் ரெடியாக இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகும் பொழுது அதுக்கேற்ற ஆர்டரை நம்ம அடுத்தடுத்து போட்டு நல்ல ஒரு profit எடுக்க முடியும். இப்போ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெட்ஜ் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதோட லோயர் பாயிண்டோட டவுன் சைடு மூவ்மெண்ட் வந்து இப்போ அப் சைடில் நமக்கு மாறி இருக்கு. இதே இது பார்த்தோம் அப்படின்னா ஹையர் ப்ரைஸும் நமக்கு இறங்கு முகத்தில் இருந்தது, இப்போ ஏறு முகத்துக்கு மாறி இருக்கு. இப்போ இது எந்த இடத்துல நமக்கு மாறப்போகுது, மாறுமா அல்லது தொடர்ந்து இப்படியே நமக்கு மூவ் ஆகுமா அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு டேயோட எண்ட்லேயும் நம்ம கணிச்சுக்கிட்டே வந்தோம்னா மார்க்கெட்டோட அடுத்த கட்ட மூவ்மெண்ட் பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்மளால ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து நமக்கு ஒரு இந்த இடத்துல 600 வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் வந்து திரும்ப பைவட் பாயிண்ட்டை நோக்கி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அல்லது இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் அவுட் பண்ணி மேல் நோக்கி மூவ் ஆச்சுன்னா இரண்டாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் டே சார்ட்டு. இந்த ஒன் டே சார்ட்டில் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்க ரெண்டு இப்போ தொடர்ந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு 3 பாசிட்டிவ் கேண்டில்ஸ் காட்டியிருக்கு. நீங்கள் இங்கே இது வரைக்கும் நமக்கு ரெட்டாகவே இருந்த கேண்டில் இப்போ நமக்கு 3 க்ரீன் சிக்னல் காமிச்சிருக்கு. இப்போ இந்த க்ரீன் சிக்னல் தொடர்ந்து கண்டினியூ ஆகிறது எங்கே வரைக்கும் கண்டினியூ ஆகும்னு பார்க்குறோம் அப்படின்னா நம்ம இந்த லெவல் சொல்லிடணும் 22,600. இப்போ இந்த 22,600ல நமக்கு திரும்ப ஒரு இறக்கம் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த 22,600ல இருந்து 22,300 வரைக்கும் நமக்கு வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த 600 பிரேக் அவுட் பண்ணும் பொழுது 730 வரைக்கும் போகுதான்னு நம்ம பார்க்கலாம். அதாவது அதிகபட்ச ரேஞ்சு. இந்த அதிகபட்ச ரேஞ்சையும் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா தான் மார்க்கெட் வந்து அடுத்து நமக்கு ட்ரெண்டோ மாறும். அல்லது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே திரும்பவும் நமக்கு என்ன ஆகும்னா 22,000 வரைக்கும் மூவ் ஆகி திரும்ப 22,500, 600 இந்த மாதிரி நமக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது banknifty. பேங்க் நிஃப்டியோட 15 நிமிஷம் சார்ட். banknifty பார்த்தோம்னா கரெக்டாக பைவட் பாயிண்ட் ஜோனில் க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் 48,877 முதல் டார்கெட்டாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த டார்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு ஜோன் செட் பண்ணுறதுக்குரிய கேண்டில்ஸை நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேமில் நம்ம எடுத்திருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த இதையே நம்ம ஜோனாக செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜோனை நமக்கு இது என்ட்ரி ஆகி இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுதான்னு பார்க்கணும். எக்ஸிட் ஆச்சுன்னா அடுத்த லெவல் 49,128. இங்கே 49,000 நமக்கு பிரேக் அவுட் ஆகுது. பிரேக் அவுட் ஆகும் பொழுது நமக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன மாற்றம் வரும் மார்க்கெட்டில். அப்போ அந்த ஏன்னா எல்லாரும் 49,000 நெருக்கும் பொழுது அவங்களோட ஆர்டர் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த மார்க்கெட்டில் நமக்கு வந்து மேல் நோக்கியே போயிட்டு இருந்த மார்க்கெட்டு டக்குன்னு நமக்கு ஒரு கீழ் நோக்கி நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது இந்த இறக்கம் வந்து நமக்கு ரொம்ப நேரம் இருக்காது. இந்த இறக்கம் வந்து கொஞ்சம் தூரம் நமக்கு வந்து திரும்ப நம்ம இங்கே ஒரு ஜோன் செட் பண்ணியிருப்போம் இல்லையா, இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுதான்னு பார்க்கணும். எக்ஸிட் ஆயிடுச்சுன்னா நமக்கு இந்த இறக்கம் தொடர்ந்து வரும். அல்லது இந்த இதுலேயே நமக்கு திரும்ப மேலே ஏற்றம் கொடுத்துருச்சுன்னா மார்க்கெட்டு திரும்பவும் 49,000 பிரேக் அவுட் பண்ணி மேல் நோக்கி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இரண்டாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணி நமக்கு மேல் நோக்கி போகுதுன்னா 49,417 வரைக்கும் போகிறதுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகி நமக்கு கீழ் நோக்கி வந்து banknifty நகருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 48,337 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த 337 பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த ஜோன் நமக்கு 48,048. இங்கே ஜோன்ல என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அடுத்து 48,000 பிரேக் அவுட் பண்ணும். பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா நமக்கு திரும்ப இந்த பாட்டமை நமக்கு டச் பண்ணும். 47,797ங்கிற பாட்டமை டச் பண்ணும். இப்போ இந்த பாட்டமை டச் பண்ணும்போது திரும்ப நமக்கு ஒரு கரெக்ஷன் வரலாம். அல்லது இந்த பாட்டமை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து அடுத்து 47,500 வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப அதிக பட்ச வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு மாற்றம் வரும், அதையும் கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல 49,000 டச் பண்ணும்போதும் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதுக்கேற்ற மாதிரி பிளானை செட் பண்ணிக்கோங்க.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மணி நேர சார்ட்டு. இது ஆல்ரெடி நம்ம ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டில் 5ஆம் தேதிக்குரிய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பவுன்ஸ் மூணாவது பாட்டமை தொடும்போது எந்த அளவுக்கு அடுத்து இந்த கரெக்ஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது. இப்போது இங்கே நமக்கு 49,500 முதல் லெவல் 49,500 வரைக்கும் போகணும் அப்படின்னு நம்ம இந்த முதல் கட்ட மூமெண்ட்டை வச்சு சொல்கிறோம். இதுலேயே இரண்டாவது பாட்டம் தொட்டப்போ மார்க்கெட் வந்து எங்கே வரைக்கும் மூவ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 50,000 வரைக்கும் போச்சு. போயிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்த இறக்கம் எங்கே வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா 48,300 வரைக்கும் நமக்கு வந்திருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு இப்படியே மேலே போச்சுன்னா கண்டிப்பாக 49,000லேருந்து 49,500லேருந்து ஒரு சின்ன இறக்கம் வரும். அது எங்கே வரைக்கும் திரும்ப வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 48,300 வரைக்கும். இதுவே இதையும் தொடர்ந்து நமக்கு மேலே போச்சுன்னா 50,000 வரைக்கும் போயிட்டு 50,000த்துல நமக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு திரும்ப இறங்குச்சு அப்படின்னா எங்கே வரைக்கும் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 48,900 வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட சார்ட்டை வச்சு இதுக்கு முன்னாடி உள்ள பேட்டர்னை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்த கட்ட மார்க்கெட் வந்து எந்த லெவலில் போய் ஒரு மாற்றம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். மேலும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஒன் டே சார்ட்டு. இந்த ஒன் டே சார்ட்டில் வந்து இரண்டு சேனல் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ இந்த முதல் சேனலில் தான் இன்னும் என்ட்ரி ஆகலை, இரண்டாவது சேனலில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த இரண்டாவது சேனல் பிரேக் அவுட் ஆகணும். பிரேக் அவுட் ஆகி நமக்கு இங்கே இந்த கேப் வந்து நமக்கு ஒரு ஜோன், இந்த ஜோனை தாண்டி முதல் சேனலுக்குள்ளே என்ட்ரி ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து நமக்கு அடுத்தடுத்து மேல் நோக்கி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது இடையில நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்கும், இருந்தாலும் மார்க்கெட் வந்து தொடர்ந்து மேல் நோக்கி ஏறும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். அல்லது திரும்பவும் நமக்கு இந்த இரண்டாவது சேனலுக்குள்ளேயே என்ன ஆகும்னா 48,900லேருந்து 47,900 வரைக்கும் நமக்கு இங்கேயே ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் நமக்கு கடந்த மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரைஸ் ஆகி தான் ஆல் டைம் ஹையை நோக்கி போச்சு. இப்போ இந்த மார்ச் மாதத்துல நமக்கு எப்படி நடக்க போகுது, இப்போ இந்த ஆல் டைம் ஹையை உடைச்சு திரும்ப மார்க்கெட் வந்து இதே மாதிரி ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் ஃபார்ம் ஆக போகுதா அப்படிங்கிறத நம்ம இந்த பேட்டர்னை வச்சே செக் பண்ணிட்டு வரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.